சைத்தானுடைய பயானை திருக்குறான்லே கேள்விப்பட்டிருக்கிறீங்களா பதினாலாவது அத்தியாயத்தின் இருபத்தி ரெண்டாவது வசனம் அந்த சைத்தான் மக்களை பார்த்து செய்கிற பயான் உக்கால சைத்தானோ லம்மா குளியல் அம்ர் அல்லாஹவினுடைய தீர்ப்பு தெளிவாக சொல்லப்பட்ட பிறகு சைத்தான் பேசுவான் இன்னல்லாஹ உஹதக்கும் வஹ் அல் ஹ வாது துக்கும் ஃபஹலவ்தூக்கும் அல்லா உங்களுக்கு ஒரு வாக்கு தந்தான் நானும் உங்களுக்கு ஒரு வாக்கு தந்தேன் அல்லாஹ் கொடுத்த வாக்கில் அல்லாஹ் உண்மையானான் நான் என்னுடைய வாக்கில் உங்களுக்கு மாறு செய்து விட்டேன் சைத்தானுடைய பயான் மக்கள் எரியர் அடுப்பில் எண்ணெயை ஊற்றுவதை போல வெந்து நிற்கிற மக்கள் மத்தியில் இவனுடைய ஒரு பயான் சிறப்பான பயான் சிறப்பு சொற்பொழிவு அல்லாவும் வாக்கு கொடுத்தான் நானும் வாக்கு கொடுத்தேன் அல்லா தன்னுடைய வாக்கில் உண்மையாளன் நின்று இப்பொழுது நிரூபித்து விட்டான் நான் என்னுடைய வாக்கில் உங்களுக்கு மாறு செய்து விட்டேன் என்று சொல்லுகிறான் மேலும் சொல்லுகிறான் நானும் உங்களை அழைத்தேன் அல்லா உங்களை அழைத்தான் என்னை அழைத்த என்னை அழைத்து என்னை நீங்கள் பின்பற்றினீர்களே உங்களுக்கு நான் மாறு செய்து விட்டேன் என்னுடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டீர்கள் என்பதைத் என்பதை தவிர இந்த நாள் என்னை யாரும் திட்டவெல்லாம் கூடாது யார் சைத்தான் சொல்கிறான் யாரும் என்னை திட்டாதீர்கள் மேலும் சொல்லுகிறான் ஃபலா தலுமூனி வலுமூ அன்ஃபுசக்கும் என்னை யாரும் ஏசாதீர்கள் உங்களை நீங்களே ஏசிக்கொள்ளுங்கள் உங்களை நீங்களே ஏசிக் கொள்ளுங்கள் என்னை யாரும் ஏசாதீர்கள் இன்னி கஃபர்து பிமா அஸ்ரத்து மூனி மின் கபல் மேலும் நீங்கள் இணை வைத்தீர்களே அதற்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது அதற்கும் எனக்கும் எந்த அனுபவமும் சம்பந்தம் கிடையாது என்று சை தான் ஒரு பயானையும் மறுமைய நாளிலே செய்வான் என்று அல்லாஹு தாலா அவனுடைய அருள்மறையாம் திருமறை குரானிலே குறிப்பிடுகிறான் நண்பர்களே ஆகவே இந்த உலகத்தில் தெளிவாக ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் ஒருவனை தவிர யாருமே இல்லை என்கிற ஏகத்துவத்தின் அடிப்படையில் வாழ்ந்து மரணித்த மக்களுக்கு மட்டும்தான் அந்த நாளில் விமோச்சனம் அந்த நாளில் நம்மை படைத்து எல்லா வசதி வாய்ப்புகளையும் நமக்கு தந்து நிறைய எதிர்பார்ப்புகளோடு அல்லாஹ் தாலா இருந்து அவனுடைய எதிர்பார்ப்புகளை எல்லாம் புறக்கணித்து விட்டு இந்த உலகத்தில் அவனுடைய அருள் கொடைகளை எல்லாம் அனுபவித்து அவனுக்கு நேருமாறாக நடந்தால் அல்லாஹ் விடுவானா அல்லாஹ் விடுவானா அப்ப அல்லா தாலா யாரை வணங்கி வழிபட்டு வந்தீர்களோ யாரை நம்பி பிரார்த்தனை செய்தீர்களோ யாரெல்லாம் உங்களை காப்பாற்றுவார்கள் என்று எண்ணினீர்களோ எல்லோரையும் கொண்டு வந்து நிப்பாட்டி இப்படிப்பட்ட விசாரணை மன்றத்தில் விசாரித்து உங்களை இழிவடைய செய்வான் வேதனைக்கு உள்ளாக்குவான் என்பதை எல்லாம் அல்லாஹு தாலா தெளிவுபடுத்துகிறான்